ஸோ லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் பார்ட்னர் இப்போ உங்கள் கூட நோ கான்டாக்டில் இருக்காங்க. திரும்பி வருவாங்களா வரமாட்டாங்களா, திரும்பி வராங்கன்னா எத்தனை நாட்களுக்குள்ளே வருவாங்க அப்படின்னு நிறைய பேருக்கு இந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கான பதிவாக தான் இதை நான் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு இது கனெக்ட் ஆகுனா மட்டும் பாருங்கள், கனெக்ட் ஆகலைன்னா கட்டாயம் பார்க்க வேண்டாம். அது வந்து ஒரு நெகட்டிவான எனர்ஜியை தான் உங்களுக்கு கூட்டிகிட்டு வரும், நெகட்டிவான தாட்ஸ் தான் உங்களுக்கு நீங்கள் கொடுத்துப்பீங்க. ஸோ கனெக்ட் ஆகிறவங்க மட்டும் இதை பாருங்கள். உங்களுடைய லவரோட, உங்களுடைய பார்ட்னரோட நேமை ஒரு 3 டைம்ஸ் ரொம்ப டீப் இன்ஹேல் பண்ணிட்டு ப்ரீத் அவுட் பண்ணிட்டு நீங்கள் நினச்சிக்கோங்க. ஸோ அதன் மூலியமாக நீங்கள் உங்கள் பார்ட்னரோட எனர்ஜி கூட கனெக்ட் ஆகி இந்த ரீடிங்கை பார்ப்பீங்க. இந்த ரீடிங் உங்களுக்கு கனெக்ட் ஆனதாக இருக்கும். ஸோ இது ஒரு கலெக்டிவ் ரீடிங்காக தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் பார்ட்னர் திரும்பி வருவாங்களா, வந்தால் உங்களுக்கு அவங்க கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய பாடங்கள் என்ன, எத்தனை நாட்களுக்குள்ள வருவாங்க அப்படின்ற கேள்விகளுக்கு பதிலாக இந்த ரீடிங்கை நம்ம எடுக்கலாம். ஸோ உங்கள் பார்ட்னர் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏஞ்சல் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, ஸோ இது வந்து இப்போது நீங்கள் வந்து ஒரு ஹெல்ப் கேட்டுட்டு இருக்கீங்க, யார்கிட்டயோ போய் அவங்கள பேச வைங்க, அவங்க கூட எப்படி காண்டாக்ட் பண்ணுறது, அவங்கள எப்படி ரீச் பண்ணுறது. ஏன்னா அந்த பார்ட்னர் வந்து உங்களுடைய பார்ட்னர் உங்களை எல்லா இடங்கள்லையுமே பிளாக் பண்ணிட்டு இருப்பாங்க, உங்ககிட்ட இருக்க அந்த பேச்சுவார்த்தையே நிறுத்திட்டு இருப்பாங்க. அதனால நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ், இதன் மூலியமா நீங்கள் வந்து அவங்கள ரீச் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த ரீச் பண்ணுற முயற்சியை நீங்கள் வந்து ஹெல்ப்பாக நினச்சி கேட்குறீங்க. From others asking for the help அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ இது வந்து அந்த இப்போ இருக்க கரண்ட் சுச்சுவேஷனில் கண்டிப்பாக இது நடந்துட்டு இருக்கு. நீங்கள் வந்து அவங்கள ரீச் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ஏஞ்சல் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்கு. சக்ஸஸ் வந்து கண்டிப்பாக இருக்கு. அவங்க திரும்பி வரத்துக்கும் உங்களுடைய இன்ட்யூஷனை நீங்கள் பிலீவ் பண்ணுங்க. இப்போ நீங்க இந்த ஹெல்ப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட அவங்கள எப்படி ரீச் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ உங்க மனசுக்குள்ள கேட்டு பாருங்க, இந்த பார்ட்னர் வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்ட்டு உங்க இன்டிடியூ சொல்றத நீங்க முடிவு பண்ணுங்க. உங்க இன்ட்யூஷன், உங்களுடைய இன்ஸ்டன்ட் சொல்லுது இல்லையா, ஆழ் மனசுல என்னுடைய பார்ட்னர் எனக்காக கண்டிப்பா வருவாங்கன்னு சொல்லுது இல்லையா, அதை பிலீவ் பண்ணுங்க. பிலீவ் பண்ணீங்கன்னா அது பாசிட்டிவா இருந்துச்சுன்னா கட்டாயம் அவங்க ரிட்டர்ன் உங்க கூடயே வருவாங்க. சக்சஸ் இருக்கு அவங்க ரிட்டர்ன் வரத்துக்கும். அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு நல்ல டைமிங்ல வந்திருக்கு பாருங்க, பர்ஃபெக்ட் டைமிங்ல அவங்க ரிட்டர்ன் வருவாங்க. அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு மெசேஜஸும் வரும். அவங்க மறுபடியும் உங்களை அந்த பிளாக்ல இருந்து அன்பிளாக் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாமே யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது தான் இது, கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போது உங்கள் இன்ட்யூஷனை பிலீவ் பண்ணி நீங்களே உங்களுக்கு கேள்வி கேளுங்க, அவங்க உண்மையாகவே உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையா அப்படின்ட்டு நீங்கள் கேட்டு பாருங்க. உங்களுக்கு உண்மையாகவே உங்கள் ஆழ் மனசில் வேணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக யூனிவர்ஸ் வந்து இந்த ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கான சக்ஸஸ் என்பது இந்த லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கு. ஏன்னா உங்களுடைய பார்ட்னரும் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க, அவங்க இன்னும் மூவ் ஆன்லாம் பண்ணல. ஸோ யூனிவர்ஸ் அடுத்ததாக நம்மளுக்கு கிளியரன்ஸ்க்கு என்ன கொடுக்குது அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ கிளியரன்ஸ்ல நம்மளுக்கு வர அடுத்ததா யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய கிளியரன்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஸோ கிளியரா நம்மளுக்கு வந்திருக்க கார்ட்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எஸ் தான். ஸோ யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய விஷயமே எஸ் தான். நீங்க வந்து உங்களை ட்ரஸ்ட் பண்ணுங்க. இப்போ கரண்ட் டைம்ல, இப்போ இருக்க கரண்ட் சுச்சுவேஷன்ல அவங்க இமீடியட்டா வந்துட மாட்டாங்க, அதற்குன்னு டைம் எடுக்கும். இப்போ வரத்துக்கான டைம் இல்லை. பட் நீங்க உங்களை ட்ரஸ்ட் பண்ணும்பொழுது கண்டிப்பா உங்களுக்கான பர்சன் உங்களை நோக்கி வருவாங்க. இந்த யூனிவர்ஸ் உங்களை சேர்த்து வைக்கும். அதற்கு முன்னாடி நான் சொன்னதுதான், நீங்க உங்க ஆழ் மனசுல யோசனை பண்ணி பாருங்க. இந்த பர்சன் வந்து திரும்ப திரும்ப உங்களை விட்டுட்டு போய் உங்களை ஹர்ட் பண்றாங்க, உங்களை புரிஞ்சுக்கல அப்படின்னும் பொழுது இந்த கேள்விக்கு மட்டும் உங்களை நீங்களே கேட்டு பாருங்க. திரும்பி வந்தாலும் இதே தான் உங்களுக்கு பதிலா கொடுக்க போறாங்க. உங்களுடைய பர்சன் உங்களுக்கு கண்டிப்பா தேவையா தேவை இல்லையா? உங்களுக்கு தேவைன்னு பட்டுச்சுன்னா கண்டிப்பா யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு ரெண்டு பேரையும் ஏதோ ஒரு மிராக்கல் நடத்தி உங்க ரெண்டு பேரையுமே கண்டிப்பா சேர்த்து வச்சிடும். அவங்க உங்களை நோக்கி வருவாங்க. அப்படி வேணாம் அப்படின்னு நீங்க உங்களுக்குள்ள முடிவு பண்ணிட்டீங்கன்னா மூவ் ஆன் பண்ணுங்க. ஏன்னா உங்க பார்ட்னர் இன்னும் மூவ் ஆன் பண்ணல. இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல வேணா கூட டைம் சரியில்லாம இருக்கலாம், ரெண்டு பேருமே பிரிஞ்சு இருக்கலாம். ஆனா அவங்க நீங்க எஸ்ன்னு முடிவு எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு 45 டேஸ்க்குள்ள அவங்க வந்து உங்க கூட சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி நோன்னு எடுத்துட்டீங்கன்னா நீங்க மூவ் ஆன் பண்ணிடுங்க. இது கூட இருந்து மறுபடியும் உங்க எனர்ஜியை ட்ரெயின் பண்ணிக்காதீங்க. அடுத்ததா உங்க பார்ட்னர் இப்ப கரண்ட் சுச்சுவேஷன்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்களோட எனர்ஜி எப்படி இருக்குதுன்னு அனாலிசிஸ். இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல உங்க பார்ட்னர் உங்களை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, இப்போ அவங்க கரண்ட் ஃபீலிங்ல நீங்க இருக்கீங்களா இல்லையா அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அவங்க என்ன மாதிரியான லைஃப்ல கோ த்ரூ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நம்மளுக்கு வந்திருக்க கார்ட்ஸ் என்னன்னா, ஸோ செப்பரேஷன்ஸ் இருக்கு. இதுல பார்க்கும் பொழுதே தெரியும் இன்னொரு ஒரு பர்சனோட இன்ஃப்ளூயன்ஸ் கண்டிப்பா இருக்கும். இதுல செப்பரேஷன் அதனால தான் நடந்திருக்கு. பட் நீங்க ரெண்டு பேருமே ட்வின் ஃப்ளேமா தான் இருக்கீங்க. பட் இது வந்து இந்த பிரிவினை, உங்களுக்குள்ள வந்த சண்டை, உங்களுக்குள்ள வந்த ஒரு பிரிவு என்பது இன்னொரு ஒரு பர்சனால தான் வந்திருக்கு. கண்டிப்பா அதனால செப்பரேட் ஆகியிருப்பீங்க.
பட் ட்வின் ஃப்ளேம், நீங்கள் ரெண்டு பேருமே இணைஞ்சு தான் இருக்கிறதுக்கு பிறந்திருக்கீங்க. அதை பிலீவ் பண்ணுங்க. யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய கிளியரன்ஸ் கார்டு என்ன வருதுன்னா, கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரும் சேர்க்கறதுக்காக இந்த யூனிவர்ஸ், நீங்கள் எதை நோக்கி உங்களுடைய தாட்ஸ் அண்ட் திங்கிங்கை வைக்கிறீங்களோ, நீங்கள் எது வேணும்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையில் நினச்சிட்டு இருக்கீங்களோ அதே விஷயம் உங்களை நோக்கி பயணம் பண்ணிட்டு தான் இருக்குது. அதுவும் உங்களை நோக்கி தான் வந்துட்டு இருக்கு. ஸோ யூனிவர்ஸ் வந்து கிளியராகவே சொல்லிட்டாங்க. இந்த தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட்டாக இருக்கட்டும், ஏதோ ஒரு பிரச்சனையில் நீங்கள் வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய ரீயூனியன் இருக்குது. அதுக்கு முன்னாடி உங்கள் இன்ட்யூஷனை கிளியராக நீங்கள் கேட்டு பாருங்கள். 1க்கு 10 வாட்டி நீங்கள் கேட்டு எழுதி பாருங்கள், இந்த ரிலேஷன்ஷிப் வேணுமா அப்படின்ட்டு. அப்படி வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் இதற்கெல்லாம் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி ஒரு 45 டேஸ்க்குள்ளே ஒரு கிளியர் பிக்சர் உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதற்கு மேலே நீங்கள் முடிவு எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்மளுக்கு வந்திருக்க கார்டு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, ஸோ அவங்க உங்களை மிஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த மிஸ்ஸிங் கண்டிப்பாக தெரியுது. ஸோ இதற்கு மேலே வந்து நீங்கள் உங்களை போட்டு குழப்பிக்காதீங்க. உங்கள் இன்ட்யூஷனை கேட்டு பிலீவ் பண்ணுங்க. நீங்கள் வந்து ஒரு ஹெல்ப்காக போயிட்டுருக்கீங்க இல்லையா? ஸோ அது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை தான் உங்கள் லைஃப்பில் கொடுக்க போகுது. நீங்கள் போடுற எஃபர்ட்ன்றது அவங்களுக்கு புரிஞ்சு கண்டிப்பாக உங்களை மறுபடியும் அவங்க கன்சிடர் பண்ணி கண்டிப்பாக வருவாங்க. பட் அதற்கு முன்னாடி நீங்கள் உங்களை வந்து கிளியர் மைண்டோட வச்சுக்கோங்க. அந்த பர்சன் வந்தால் ஒரு பவுண்டரி செட் பண்ணி அந்த லைஃப்பை நான் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். ஸோ யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய சிக்னல்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ லெட்டிங் கோ தான், ரெண்டு பேருமே லெட்டிங் கோ தான். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதற்கு மேலே இதை பற்றி பேசாதீங்க. பேசி அதனால் பிரச்சனையை உருவாக்கிக்காதீங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி ரீயூனியன் ஆகிறதுக்கும் அல்லது இந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருக்கணுமா வேணாமான்னு சொல்லி நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. Thank you so much. ஒரு கிளியரான பிக்சர் கிடைச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். Thank you.